Welcome to Tamil G K Academy, currentaffairs and T N P S C Notes.
சர்வோத்தம் யுத் சேவா பதக்கம் சமீபத்தில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய ஜனாதிபதி ஏழு சர்வோத்தம் யுத் சேவா பதக்கங்களை ஆபரேஷன் சிந்தூர் தலைவர்களுக்கு வழங்கினார். சர்வோத்தம் யுத் சேவா பதக்கம் போர் விரோதங்களின் போது மிகவும் விதிவிலக்கான ஒழுங்கின் சிறப்பான சேவையை அங்கீகரிப்பதற்காக இது ஜூன் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அன்று நிறுவப்பட்டது. சர்வோத்தம் யுத் சேவா பதக்கத்தின் அம்சங்கள். பதக்கம் வட்ட வடிவில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது மற்றும் நிலையான பொருத்துதல்களுடன் வெற்று கிடைமட்ட பட்டையில் பொருத்தப்பட்டுள்ளது. பதக்கம் தங்க கில்ட்டால் ஆனதாக இருக்க வேண்டும். பதக்கத்தின் முன்புறத்தில் மாநில சின்னம் மற்றும் சர்வோத்தம் யுத் சேவா பதக்கம் என்ற கல்வெட்டுகள் இருக்கும். அதன் பின்புறத்தில் அது ஐந்து புள்ளிகள் கொண்ட நட்சத்திரத்தை கொண்டிருக்கும். தகுதியான பணியாளர்கள் பிராந்திய இராணுவ பிரிவுகள், துணை மற்றும் ரிசர்வ் படைகள் மற்றும் சட்டப்பூர்வமாக அமைக்கப்பட்ட பிற ஆயுத படைகள் உட்பட இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் அனைத்து தரவரிசைகளும், மேலும் நர்சிங் அதிகாரிகள் மற்றும் ஆயுத படைகளில் உள்ள நர்சிங் சேவைகளின் பிற உறுப்பினர்களும். பதக்கம் மரணத்திற்கு பின் வழங்கப்படலாம்.